திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. மணிவாசகப் பெருமான் திரு அண்ணாமலையில் அருளிச் செய்த பதிகம் திரு எம்பாவை. திருவெம்பாவை, திரு எம்பாவை. பாவை என்பது மகளிர் நோன்புகளில் ஒன்றாகும். இந்த பாவை நோன்பு பண்டு தொட்டு தமிழ் மகளிரால் பயிலப்பெற்றது என்பது தொல்காப்பிய உரையிலும் பரிபாடல் முதலிய சங்க நூல்களிலும் இதன் குறிப்பு வருதல் பற்றி நாம் அறிகின்றோம். இந்த நோன்பின் நோக்கம் என்ன என்று பார்த்தோமேயானால், நாடு செழிக்கவும் நல்ல மழை பெய்வதற்கும் மகளிர் மனை வாழ்க்கை மாண்புற நல்ல கணவனை பெறுவதற்குமாக அமைகின்றது. இதனை வாதவூரடிகள் புராணத்திலே திரு அம்பலச்சருக்கம் செய்யுள் 40 நமக்கு இந்த உண்மையினை விளக்குகின்றது. மாதர்கள் மாதரெல்லாம் மார்கழித் திங்கள் தன்னில் ஆதிரை முன் நீர் ஐந்தே யாகிய தினங்கள் தம்மில் மேதகு மனைகள் தோறும் அழைத்து இருள் விடிவதான போதிவர் தம்மில் கூடி புனற்றடம் ஆடல் செய்வார். கன்னிப்பெண்ணின் பருவம் 12 வயது தொடங்கி 17 வயது வரை ஆகும். அன்னவர் இயல்பு கண்டார் ஆங்கவர் புகன்றதாக மன்னிய திருவெம்பாவை வாசகம் பேசி பின்னர் கன்னியர் பாடி ஆடும் கவின்கொளம் மனை கண்டு அன்னார் பண்ணிய பாடலாக அம்மனை பாடல் செய்தார் என்று இந்த திரு அம்பலச்சருக்கம் நமக்கு காட்டுகின்றது. இந்த நோன்பு சைவர்களாலும் வைணவர்களாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த பாவை நோன்பு முறைமை பாடப்பெற்ற பாடல்கள் சைவ திருமுறைகளில் திருவெம்பாவை ஆகும். வைணவ பிரபந்தங்களில் திருப்பாவை ஆகும். மணிவாசகப் பெருமான் சைவ பெண்மணிகள் தங்கள் மங்கள வாழ்க்கையில் சிவனடியார்களை பேணும் பேற்றிற்கும் அப்படி பேறு பெறுதற்கு தக்க சிவனடியாரை தம் கணவராக பெற வேண்டும் என்றும் அருட்சக்தியோடு கூடிய சிவபெருமானை வேண்டுவதாக இந்த 20 பாடல்கள் நமக்கு பாடி அருளியிருக்கின்றார். இதுவே திருவெம்பாவையாகும். உலகினை தோற்றுவித்தலை உள்ளமைத்து விந்து சக்தி படைத்தல் தொழிலை தொடங்கும் காலம் ஓர் ஆண்டின் உதய காலமாகிய மார்கழி மாதமாகும். திருக்கோவில் வழிபாட்டில் திருப்பள்ளியெழுச்சி தோற்றத்தினையும் பள்ளியறை காட்சி ஒடுக்கத்தினையும் குறிப்பனவாகும். மார்கழி மாதத்தில் திருப்பள்ளியெழுச்சி சிறப்பாக ஆலயங்கள் தோறும் நடைபெற்று வருகின்றது. இதற்கு இதுவே நமக்கு காரணமாக அமைகின்றது. இறைவனுடைய அருள் ஆற்றலாலே சக்தி ஒன்றாகவும் அதன் வடிவம் எங்கும் பரந்து ஒன்றாலும் தடுக்கப்படாத ஞானமாகவும் இருக்கின்றது. எனவே சக்தி என்பது தடையில்லாத ஞானம் என்பது பொருளாகும். இதனை நமக்கு சிவஞான சித்தியார் என்கின்ற நூல் பகர்கின்றது. சக்தி தன் வடிவு ஏது என்னில் தடையில்லா ஞானமாகும் என்று. எனவே சக்தி என்ற சொல் ஞானம் என்பதை குறிக்கின்றது. அதுவும் தடையில்லா ஞானம். தடையில்லா ஞானமாகிய பராசக்தி படைப்பு ஆதி ஐந்தொழில் செய்யுங்கால் திரோதான சக்தி என நின்று இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என மூவகையாக நிற்கின்றது. இச்சாசக்தியாவது உயிர்களுக்கு மலத்தை நீக்கி சிவத்தை அளிப்பதன்கண் உளதாகிய கருணையே ஆகும். அதற்கு செய்ய வேண்டுவனவற்றை அறியும் சக்தி ஞான சக்தியாகும். அறிந்தவற்றை சங்கல்பித்து செய்யும் சக்தி கிரியாசக்தியாகும். உலகினை தோற்றுவித்தற் பொருட்டு ஞான கிரியைகள் சமமாகவும் இச்சை திருமேனியாக உள்ள சதாசிவமூர்த்தி சக்தியாகிய மனோன்மணி சர்வபூத தமனியை எழுப்ப, அது பலப்பிரதமணியை எழுப்ப, அது பலவிகரணியை எழுப்ப, அது கலவிகரணியை எழுப்ப, கலவிகரணி காளியை எழுப்ப, காளி ரௌத்ரியை எழுப்ப, அது சேட்டையை எழுப்ப, அது வாமையை எழுப்ப, இவ்வாறு 9 சக்திகளும் முன் எழுந்தது பின் உள்ளதனை எழுப்பி ஒன்றை ஒன்று படைத்தல் தொழிலில் இயக்குதலை திருவெம்பாவை விளக்குகின்றது. இந்த சக்தியை எழுப்புவதைத்தான் இந்த திருவெம்பாவை பதிகம் நமக்கு காட்டுகின்றது. எனவேதான் இந்த பதிகத்தை சக்தியை வியந்தது என்ற தலைப்பில் அமைத்திருக்கின்றார் நம்முடைய மணிவாசகப் பெருமான். திருச்சிற்றம்பலம்.